ஞானப்பால் உண்டதோர் கான சம்பந்தனின் நாவினில் நடமாடினாய். நமனுக்கும் அஞ்சாத நாவரசர் கவிதையில் நலமாக. ஞானப்பால் உண்டதொரு கான சம்பந்தனின் நாவினில் நடமாடினாய். நமனுக்கும் அஞ்சாத நாவரசர் கவிதையில் நலமான ஒளி சூடினாய். ஊனக்கண் மூடிடும் சித்தர்கள் இதழ்களில் உருவான திருவாகினாய். உயர்வான தமிழே நீ ஆழ்வார்கள் அமுதாகி உயிருக்கு விருந்தாகினாய். தானத்த தனதான தாளத்தில் அருணகிரி திருநாவில் விளையாடினாய். சென்னிகுளம் ரெட்டியார் தன்னழகு சிந்திலே சுகமாக அசைந்தாடினாய். வானத்தின் அமுதாக தானான தமிழே எம் வாழ்வோடு நன்மை தருக. இவர் சொல்லும்படி வைத்த கவி தள்ளுபடி ஆகாமல் வெல்லும்படி காவல் தருக. மூப்பரும் வகையினில் யாப்பியல் நெறியை தொல்காப்பியன் நல்கியதும், வள்ளுவன் வந்தொரு தெள்ளு தமிழ்மறை அள்ளி வழங்கியதும், காப்பியம் எனும் புது கோப்பையை நம் இளங்கோவன் வழங்கியதும், கம்பன் எனும் தமிழ் கொம்பன் பிறந்துயர் விந்தை புரிந்ததும், ஆர்ப்பரித்தெழுகிற பேரலை போல் எங்கள் பாரதி சீறியதும், அவன் வழி தாசனும் புகழ் கண்ணதாசனும் அழகுறப் பாடியதும், ஏற்புறச் செவிகளில் கேட்டனல் ஏந்திழை எம்மையும் பேணுகவே, என்றும் உளந்தனில் நின்று வளர்தமிழ் இங்கமை ஆளுகவே. காஷ்மீர எல்லையிலே கால் பதிக்க முயற்சி செய்து வாலறுந்து போனவரின் வரலாற்றை பாடுகிறோம். இது அடிமீது அடி வைத்து அந்தகாரத்தில் வரப்பார்த்து அடிமேல் அடி வாங்கி அகன்றவர்கள் வரலாறு. அது வரலாறு என்பதே நம் வீரர்கள் அதில் இருப்பதனால் அவர்களை இந்த கவியரங்கம் எல்லை சாமிகள் என எடுத்துரைக்க இருக்கிறது. கவியரங்கம் கேட்க வந்தவரை வணங்குகிறேன். உள்ளங்கால் நோக ஓடோடி வந்தவரே, பின்னங்கால் நோக பேருந்தில் வந்தவரே, மூன்றாம் காலோடு முயன்று வந்த முதியவரே, உம்மை எண்ணுங்கால் நாங்கள் இதயம் மகிழ்கிறோம். முன்வரிசை முழுவதுமே பொன்வரிசை, பின்வரிசை தமிழுக்கு பேர் கொடுக்கும் சீர்வரிசை. இந்த வரிசையிலே இவர் ஒருங்கிணைப்பில் ஒரு சந்த கவியரங்கை நாம் தொடங்கி வைக்கின்றோம். ஊரெல்லை தனில் இருக்கும் காவல் தெய்வம்.
ஒரு நொடியும் உறங்காமல் காவல் காக்கும். இது நம்முடைய நம்பிக்கையும் அனுபவமும். ஊர் எல்லை தனில் இருக்கும் காவல் தெய்வம் ஒரு நொடியும் உறங்காமல் காவல் காக்கும். பாரதத்தின் எல்லையிலே மனித தெய்வம் பல நூறாய் படை திரண்டு காவல் காக்கும். யார் பிள்ளை என்றறியோ தேசம் காக்க யாக்கையினை யாகத்தில் அர்ப்பணித்தார். யார் பிள்ளை என்றறியோ தேசம் காக்க யாக்கையினை யாகத்தில் அர்ப்பணித்தார். தீரர்கள் அவர்களெல்லாம் திரண்டிருக்கும் திசை நோக்கி கைகூப்பி தொடங்குகின்றோம். அவர் திசை நோக்கி கைகூப்பி தொடங்குகின்றோம். சுற்றுலா வந்த அப்பாவிகளை சுட்ட பகைவரை வீழ்த்திவிட்டு, சுற்றுலா வந்த அப்பாவிகளை சுட்ட பகைவரை வீழ்த்திவிட்டு வெற்றி உலா வரும் இந்திய ராணுவ வீரர்கள் புகழை பாடுகிறோம். காளி பராசக்தி கண்களின் சிகப்பில் கிளந்து வந்ததே சிந்தூரம். காளி பராசக்தி கண்களின் சிகப்பில் கிளந்து வந்ததே சிந்தூரம். கோழைகள் சதியால் குங்குமம் இழந்தவர் கோபத்தில் எழுந்தது சிந்தூரம். வாழிய பாரதம் வாழிய என்கிற வீர முழக்கத்தில் ஓங்காரம் பாரத தேசத்தின் வீரம் உணர்ந்து பூமி சேர்த்தது இந்நேரம். இது எதனால் வந்தது? முளைக்கும் பொழுதே கிள்ளி விடாமல் முள்மரம் வளர்த்தது பாகிஸ்தான். முளைக்கும் பொழுதே கிள்ளி விடாமல் முள்மரம் வளர்த்தது பாகிஸ்தான். கிழிக்கும் முள் செடி சல்லி வேருடன் சொல்லி அழித்தது இந்துஸ்தான். அதை சொல்லி அழித்தது இந்துஸ்தான். திருடர்கள் ஒதுங்கிட தனியிடம் கொடுத்து கள்ளம் வளர்த்தது பாகிஸ்தான். திருடர்கள் ஒதுங்கிட தனியிடம் கொடுத்து கள்ளம் வளர்த்தது பாகிஸ்தான். முரடர்கள் பதுங்கிய முகாம்களை எல்லாம் சொல்லி அழித்தது இந்துஸ்தான். கெட்ட நினைவுடன் எட்டி பார்த்ததும் தட்டி சாய்த்தனர் வீரர்களே. கெட்ட நினைவுடன் எட்டி பார்த்ததும் தட்டி சாய்த்தனர் வீரர்களே. முட்டி பார்த்ததும் நம்மை முட்டி பார்த்ததும் வட்டியும் முதலுமாய் முடித்து கட்டினர் தீரர்களே. வல்லரசெல்லாம் வியந்து பார்த்திட வீரம் விளைத்தது ராணுவமே. வல்லரசெல்லாம் வியந்து பார்த்திட வீரம் விளைத்தது ராணுவமே. இங்கு நல்லரசொன்று நடைபெறுதென்று நிமிர்ந்தது எங்கள் தாயகமே. சேனை பெருக்கில் ஏழு கடல் போல் சீறி எழுந்தது பாரதமே. சேனை பெருக்கில் ஏழு கடல் போல் சீறி எழுந்தது பாரதமே. வானப்பரப்பிலும் வேலி அமைத்து வென்றது எங்கள் ராணுவமே. அந்த வானப்பரப்பிலும் வேலி அமைத்து வென்றது எங்கள் ராணுவமே. ஞானமும் கானமும் யோகமும் கண்டு நல்லறம் காப்பது பாரதம் தான். ஞானமும் கானமும் யோகமும் கண்டு நல்லறம் காப்பது பாரதம் தான். வீணர்கள் ஈனர்கள் வெறி கொண்டு வந்தால் வீழ்த்திடும் எங்கள் ராணுவம் தான்.
பாய்கிற நதிக்கரை ஓரத்தில் ஆயிரம் பண்புகள் வளர்த்தது பாரதம் தான். ஆயுதம் ஏந்தி பகைவர்கள் வந்தால், பாய்கிற நதிக்கரை ஓரத்தில் ஆயிரம் பண்புகள் வளர்த்தது பாரதம் தான். ஆயுதம் ஏந்தி பகைவர்கள் வந்தால் அடுத்த நொடியே அதகலம் தான். ராணுவம் பேணிடும் வேங்கைகள் ஆயிரம் பாய்ந்து நடத்தும் நரிவேட்டை. எங்கள் ராணுவம் பேணிடும் வேங்கைகள் ஆயிரம் பாய்ந்து நடத்தும் நரிவேட்டை. தீயவர்களுக்கு சிம்ம சொப்பனம் டெல்லியில் இருக்கும் செங்கோட்டை. ராணுவம் பேணிடும் வேங்கைகள் ஆயிரம் பாய்ந்து நடத்தும் நரிவேட்டை. தீயவர்களுக்கு சிம்ம சொப்பனம் தில்லியில் இருக்கும் செங்கோட்டை. தாயகம் விடுதலை கண்ட நாள் முதல் பகைவன் தலைவலி தந்து விட்டான். இந்த தாயகம் விடுதலை கண்ட நாள் முதல் பகைவன் தலைவலி தந்து விட்டான். நோயினை நீக்க தலைவலி போக்க தலைவன் ஒருவன் எழுந்து விட்டான். நமக்கு தலைவன் ஒருவன் எழுந்து விட்டான். கண்ணசைவால் அவன் களங்கள் ஜெயிக்கும் காவிய பொழுதில் நாம் வாழுகிறோம். கண்ணசைவால் அவன் களங்களை ஜெயிக்கும் காவிய பொழுதில் வாழுகிறோம். நம் மண் தொட வந்தவன் மண்ணாய் போவதை மௌன சாட்சியாய் காணுகிறோம். நம் மண் தொட வந்தவன் மண்ணாய் போவதை மௌன சாட்சியாய் காணுகிறோம். பனியில் குளிரில் மழையில் எங்கள் எல்லை வீரர்கள் விழித்திருப்பார். பனியில் மழையில் குளிரில் எங்கள் எல்லை வீரர்கள் விழித்திருப்பார். தனிமை என்பதே அவர்களுக்கு இல்லை. பாரத மாதா துணை இருப்பாள். அங்கு பாரத மாதா துணை இருப்பாள். பெற்றோர் மனைவி பிள்ளைகள் மறந்து பாரதம் காக்க துணிந்திருப்பார். அவர் பெற்றோர் மனைவி பிள்ளைகள் மறந்து பாரதம் காக்க துணிந்திருப்பார். அவர் வெற்றி முரசுகள் கொட்டி முழக்கிட கொற்றவை துர்க்கை துணை இருப்பாள். எங்கள் கொற்றவை துர்க்கை துணை இருப்பாள். கச்சை கட்டிய லட்சிய வீரரை உச்சியில் வைத்து போற்றுகிறோம். கச்சை கட்டிய லட்சிய வீரரை உச்சியில் வைத்து போற்றுகிறோம். மெச்ச தகுந்தவர் நிச்சயம் வெல்வார். இதை சத்திய வாக்கென சாற்றுகிறோம். பாரதம் என்பது வீர திருநிலம், பயங்கரவாதத்தை எதிர்த்திருப்போம். பாரதம் என்பது வீர திருநிலம், பயங்கரவாதத்தை எதிர்த்திருப்போம். வீரர்கள் காத்திடும் தேசத்தின் எல்லையை தெய்வங்கள் துணை வர இறைஞ்சி நிற்போம். அந்த தெய்வங்கள் துணை வர இறைஞ்சி நிற்போம் என்று சொல்லி கவியரங்கை கவிஞர் ரவீந்திரன் அவர்கள் வழிநடத்த இருக்கின்றார். மண் கட்டி விளையாடும் குழந்தை போல மனம் போன போக்கினிலே சொற்கள் கோர்க்கும் கண்கட்டு வித்தை அல்ல கவிதை. மண்ணின் கலைகளினை கெடுக்கும் கலைகளினை களையும் போர்வாள். மண்ணின் கலை கெடுக்கும் கலைகளினை களையும் போர்வாள். விண் கட்டி இருக்கின்ற வலிமை பொங்க வார்த்தைகளை வார்த்தெடுக்கும் புனித வேள்வி. பண்கட்டும் சொற்களிலே பொருளாழத்தை பொதிப்பதற்கு நடத்துகின்ற சுகப்போராட்டம்.
கருவாகும் கவிதைக்கு நெருப்பு வேண்டும், களங்கத்தை எரிக்கின்ற பொறுப்பு வேண்டும், உருவாகும் வரிகளிலே உயிர்ப்பு வேண்டும், உயிருக்குள் ஒரு நூறு சிலிர்ப்பு வேண்டும், வெறும் வானில் விளக்கேற்றும் மதர்ப்பு வேண்டும், விரிகின்ற மலர் கண்டால் சிலிர்ப்பு வேண்டும், எரிமலை போல் கவிஞனுக்கு துணிவு வேண்டும், எரிமலை போல் கவிஞனுக்கு துணிவு வேண்டும், எப்போதோ சில நேரம் பணிவு வேண்டும், அவனுக்கு எப்போதோ சில நேரம் பணிவு வேண்டும். அத்தகைய கவிதைகளை வழங்குகின்ற ஆற்றலுள்ள பாவலர்கள் அரங்கம் வந்தார். முத்திரை பொன் வார்த்தைகளால் இராணுவத்தின் மேன்மையினை உங்கள் முன் அவர் விரிப்பார். சத்தியமாய் அவனுக்கு திரை போடாமல், ரவீந்திரன் கவிதைக்கும் தடை போடாமல், நித்தமுமே பாரதத்தை வணங்கி நிற்கும் நிர்மலராம் உங்களுக்கு வணக்கம் சொன்னேன். நன்றி, வணக்கம்.